நீங்கள் முடிந்தவரை அவர்களோடு இருக்கிறது உங்களுக்கு ஆனந்தத்தை மகிழ்ச்சியை இன்றைய தினம் ஏற்படுத்தி தர மிக சிறப்பாகவே இருக்குங்க. இன்றைய தினம் சில பரிசுகள் கூட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்குமே இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? அனைவருமே நலமா இருப்பீங்க நம்புறேன். உங்க நலன தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்க நலமாவே இருக்கோம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் எல்லாம் காத்திருக்கு என்ற டீட்டெயில்டான விஷயங்களை ஜோதிட ரீதியாக இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை இறுதி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபகாரிய தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் இன்றைய தினம் உங்களது உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து, சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து, மற்றவர்களுக்கு மனதார கூட தீங்கிழைக்காமல் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி உடனடியாக நீங்களும் பயன்பெற்று எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 30ஆம் தேதி நவம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க புதன்கிழமை. இன்றைய தினம் தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 14ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்தில் செவ்வாய் பகவானும், 9ஆம் இடத்தில் குருவும், 10ஆம் இடத்தில் ராகு பகவானும் அமர்ந்துள்ளனர். ஆனால் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால் இன்றைய தினம் உங்களுக்கு முழுவதும் சந்திராஷ்டமம் அமைந்திருக்குங்க. எப்பொழுது உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடிவடையுது என்பதை வீடியோ இடையில சொல்றேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதிகாலையிலேயே சந்திராஷ்டமம் ஆரம்பித்து விடுவதால் இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையுடன் இறை வழிபாட்டை மேற்கொண்டு கோபத்தை கட்டுப்படுத்தி நிதானத்தை கட்டுப்படுத்தி நீங்கள் இன்றைய தினம் நடந்து கொள்வது அவசியம் நண்பர்களே. நிதானமா நடந்துக்கங்க, இன்னைக்கு பொறுமையா நடந்துக்கங்க. முடிந்த அளவுக்கு பேசாமல் இருப்பது இன்னைக்கு உங்களுக்கு நல்லது. சூப்பரான ஒரு நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமையாது, கண்டிப்பா உதவிகரமா இருக்குங்க. இன்றைய தினம் சில கரைந்து போன உங்களது சேமிப்பு பணத்தை வந்து திரும்ப பெறறதுக்காக நீங்கள் கடுமையாக உழைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ஆனா எந்த நண்பர்களிடமும் உங்களது நெருங்கியவர்களிடமும் நீங்கள் கொஞ்சம் கடுமையாக நடந்துக்காதீங்க நண்பர்களே. அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். நீண்ட கால முதலீட்டை இன்றைய தினம் நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. இன்றைய தினம் உங்களது நண்பர்களுடன் நீங்கள் போதுமான நேரத்தை செலவிடலாம். அது உங்களுக்கு ஆனந்தத்தை தரும். ஆனால் அந்த நேரத்திலும் நீங்கள் கடுஞ்சொற்களை பேசிவிட வேண்டாம். இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களின் நலனுக்காக நீங்கள் பாடுபடுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல அன்புகள் கிடைக்குங்க. ஆக்கப்பூர்வமாக நோக்கத்தால் நீங்கள் செய்யப்பட்ட காரியங்கள்ல பேராசை கண்டிப்பா இன்னைக்கு தவிர்த்து விட வேண்டியது அவசியம். ஆசைப்படலாங்க, ஆனா பேராசை வேண்டாம். ஆக்கப்பூர்வமா இன்னைக்கு உங்களை காரியங்களை நீங்க செய்யுங்க. அதுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பா காத்திருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் இறை வழிபாடுகள் உங்களுக்கு கண்டிப்பா அமையும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க செலவே பண்ணாதீங்க. செலவுகள் நீங்க பண்றதுனால உங்களுக்கு நிதி நிலைமை கொஞ்சம் மோசமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால எந்த செலவும் இன்னைக்கு முடிந்த அளவு பண்ணாம இருங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மகிழ்ச்சிக்குரிய வகையில் உங்களது அன்புக்குரிய உங்களது காதலர் அதிகமான நல்ல சந்தோஷத்தை இன்றைய தினம் கொண்டு வரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க.
எனவே இன்றைய தினம் அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல சக்தி கிடைக்கும். திருமணமானவர்களுக்கும் கூட இன்றைய தினம் இல்வாழ்க்கையில ஒரு தேவதையாக உங்களது வாழ்க்கை துணை தெரியக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே அது ஒண்ணு இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அலுவலக பணிகள்ல இன்னைக்கு யாராவது ஒருத்தர் ட்ரீட் தருவாங்க. சில இன்ட்ரெஸ்டிங்கான சில இன்விடேஷன்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் உங்களுக்கு சில பரிசுகள் கூட கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. அது உங்களுக்கு இன்றைய தினம் சந்தோஷத்தை தரும். அலுவலக பணிகளும் உங்களது காதல் வாழ்க்கையும் இல்லற வாழ்க்கையும் இன்னைக்கு நல்லாவே சிறப்பாகவே இருக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தினீங்கன்னா இன்னைக்கு ஒரு சூப்பரான நாளாக உங்களுக்கு அமையுங்க. பொருளாதார வளர்ச்சி இன்னைக்கு இருக்கு. பொதுநல ஈடுபாட்டுல இன்னைக்கு அதிகமா நீங்க ஆர்வம் காட்டுவீங்க. தொழில் ரீதியாக தொலைதூர பயணங்கள் மேற்கொள்வதற்கான சில சூழ்நிலைகள் உங்களுக்கு இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியத்திற்காக நீங்கள் கொஞ்சம் பணம் செலவிட வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஆனால் நீங்கள் உங்களது ஆரோக்கியத்தை தவிர மற்ற செலவுகளை இன்றைய தினம் தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் உங்களுக்கு நல்ல வகையில் அமையும். பயணங்கள் மூலமாக நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஆனால் பயணங்களின் போது கொஞ்சம் கூடுதல் கவனமாக உங்களது உடைமைகள் மீது கொஞ்சம் தனி கவனம் செலுத்தியிருங்கள். மேலும் நீங்கள் கிளம்பும் போது இங்கே பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது வீட்டிலிருந்து கிளம்பும் போதும் சரி, அல்லது வெளியிருந்து வீட்டுக்கு திரும்பும் போதும் சரி, உங்களது செக்லிஸ்ட் ஒன்று வச்சுக்கிட்டு நீங்கள் எடுத்துக்கிட்ட பொருள்லாம் சரியாக எடுத்துக்கிட்டீங்களா, நீங்கள் செஞ்ச வேலையெல்லாம் கரெக்டாக முடிச்சிட்டிங்களா உங்களுடைய செக் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் அதுக்காக செலவிட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பயணங்களை ஆரம்பிக்கலாம். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சில பிரச்சனைகள், சில அலைச்சல்கள் இன்னும் தவிர்க்கக்கூடிய வகையில் நல்ல ஒரு சிறப்பான நாளாக நீங்கள் அமைச்சுக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு நண்பர்களோடு இருங்க. ஆனால் எந்த விதமான கடுஞ்சொற்களையும் கூறிவிட வேண்டாம். நண்பர்களோட உங்களுக்கு ஆரோக்கியமான நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இந்த தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியான ஒரு வழிகாட்டுதல் தினசரி உங்களுக்கு ஒரு நாள் முன்னதாகவே கிடைச்சிட்டு இருக்குது அப்படின்னா அது நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல் மூலமா கிடைக்குதுங்க. அதுக்காக நீங்கள் நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் நம்மோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான உங்கள் மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும் பொழுது இந்த தினம் கிரே கலர் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமையும். கிரே கலரை யூஸ் பண்ணுங்க. மேலும் நம்பர் 6 இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. எனவே 6ஆம் நம்பரை பயன்படுத்துங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் நமது கடகராசி நண்பர்களில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு நீங்க சுபகாரியம் தொடர்பான சில செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை குறைத்து 2 நாட்கள் தள்ளி போடுங்க. உங்களுக்கு எப்போ வந்து சந்திராஷ்டமம் முடிவடையுதுன்னா நாளை முடிவடையுதுங்க. நீங்கள் நாளை மறுதினம், அதாவது புதன் வியாழன் சந்திராஷ்டமம் இருக்கு. வெள்ளிக்கிழமை முதல் உங்களுக்கு வழக்கமான செலவுகளை நீங்கள் செய்து கொள்ளலாம். அதற்காக நீங்கள் பிளான் பண்ணிக்கொள்ளுங்கள் நண்பர்களே. இந்த தினம் அலுவலக பணிகளில் உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. உயர் அதிகாரிகளிடம் நீங்கள் சூழ்நிலை தந்தவாறு அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, அனுசரிச்சு போங்க. கருத்துக்களை கூறும்பொழுது சூழ்நிலை தகுந்த மாதிரி கூறுவது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு விலையுயர்ந்த பொருட்களை நீங்கள் கையாளும் பொழுது கொஞ்சம் கூடுதல் கவனம் வேண்டும். தேவையில்லாத பொருட்களை வாங்காதீங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்னா செலவுகள் உங்களுக்கு வேற வகையில் இருக்கும். எனவே அதை நீங்கள் செய்வதற்கு உங்களுக்கு தேவையற்ற பொருட்களை நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கையில நிதி நெருக்கடி ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திவிடும் என்பதால் தேவையான செலவுகளை மட்டும் செய்யுங்கள் நண்பர்களே. மேலும் பயனற்ற விவாதங்கள், ஒரு பிசாக்கு பிரயோஜனம் இல்லாத விவாதங்களை செய்ய வேண்டாம். இன்றைய தினம் ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களும் அப்படிதான். இன்னைக்கு விவேகமா செயல்படணும். நாசுக்கா பேசுங்க. தேவையில்லாத பேச்சை பேசாம கண்டிப்பா உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பேசுங்க. இல்லைன்னா நீங்க அமைதியா இருக்கிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் யாரோடையும் எந்த விதமான ஆர்கியூமெண்ட்டும் நீங்க பண்ணாதீங்க. அந்த மாதிரி ஆர்கியூமெண்ட் பண்ற விஷயங்களை நீங்க தவிர்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு மனசுல அமைதி இருக்குங்க. இல்லைன்னா மன அமைதி போயிடும். எனவே யார்கிட்டையும் ஆர்கியூமெண்ட் பண்ண வேண்டாம். இந்த தினம் நீங்கள் யாரிடையும் விவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். வியாபார பணிகளில் கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் உங்களுக்கு தேவையான அனுபவங்கள் கிடைக்கும். அது உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இன்னைக்கு சில நெகட்டிவான விஷயங்களை சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நான் ஜோதிட ரீதியாக சொல்லி தான் ஆகணும். அது சொல்றது என்னுடைய கடமை, சொல்லாமல் மறைச்சாதான் தப்பு. ஸோ நெகட்டிவான விஷயங்களை நீங்கள் கேட்டுட்டு அதுக்காக நம்ம வீடியோ டிஸ்லைக் பண்ணுறதோ இல்லை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறதோ வேண்டாம். நமது வீடியோ நீங்கள் தினசரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்னென்ன விஷயங்கள் நான் சொல்கிறேன் அப்படின்றது. எத்தனை பேர் வந்து நெகட்டிவான சில விஷயங்களை தவிர பாசிட்டிவான விஷயங்கள் எனக்கு நடக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறீங்களே நீங்கள் பார்த்துருக்கலாம். நம்ம டெய்லி வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நீங்களும் நம்ம சேனலோட இணைந்திருங்கள். தினசரி வழிகாட்டுதல்கள், ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல் நீங்கள் பெறுவதற்கு நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல் வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டா அது ஒரு என்கரேஜா அமையும். எங்களுக்கும் நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்காக பணிபுரியறதுக்கு எங்களுக்கு இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. பிடிச்சா லைக் பட்டனை அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் வியாழக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தினம் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.